உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். உங்க மனசாட்சிய கொஞ்சம் கூட இந்த சம்பவம் உலுக்கலையா அப்படின்னு EPS கேள்வி எழுப்பியிருக்காரு. அது எந்த சம்பவம்னு பார்க்கலாமா? திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில பள்ளிக்கூடம் முடித்து வீட்டுக்கு போயிட்டு இருந்த 10 வயது சிறுமியை ஒருத்தன் நடு ரோட்ல கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அந்த காமுகன் சிறுமியை கடத்திட்டு போற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பெண் பிள்ளைய பெத்த ஒவ்வொருத்தவங்க நெஞ்சமும் பதை பதைக்கிற அளவுக்கு இந்த செய்தி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிக்கிட்டே வருது. தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய முதலமைச்சர் இந்த செய்தியெல்லாம் பாக்குறது இல்லையா? இந்த செய்திகள் எல்லாம் அவருக்கு கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லையா? நம்ம ஆட்சி பண்ற ஒரு மாநிலத்துல ஒரு குழந்தைக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இப்ப ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு உறுத்தவே இல்லையா? இப்படியெல்லாம் மக்களிடையே கேள்விகள் எழும்புது. மக்களின் குரலாக ஒலித்து வரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவம் உங்க மனசாட்சிய கொஞ்சம் கூட உலுக்கவில்லையான்னு ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய ஆட்சியில் ஒரு 10 வயது சிறுமி சாலையில பாதுகாப்பா நடந்து செல்ல கூட முடியலையே அப்படின்ற வேதனையாவது இந்த பொம்மை முதல்வருக்கு இருக்குதான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதற்கு மேலும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாதான் இருக்குதுன்னு எதிர்க்கட்சி தலைவர் வீண் அரசியல் செய்வார் எனில் முதல்வர் ஸ்டாலின் வானத்தை பார்த்து உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றே பொருள் அப்படின்னு கடுமையா சாடியிருக்காரு. 10 வயது சிறுமியால் நடமாட முடியாத ஒரு ஆட்சியை நடத்தும் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றாரு. இவரு யாருடன் இருந்து என்ன பயன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கவும், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுமிக்கு உரிய சிகிச்சை அளித்து குணமடைவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்தியிருக்காரு. ஆட்சி புரிவதற்கான அருகதை துளியும் இல்லாத ஒரு கட்சியிடம், அதாவது பொம்மை முதல்வரிடம் சிக்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதே தமிழக பெண்களை காக்க ஒரே வழி என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்திருக்காரு.